ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் Interjections பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொரு பார்ட் ஆஃப் ஸ்பீச்சாக பார்த்துட்டே வரோம். அதில் வந்து நவுனில் ஆரம்பித்து இப்போ அட்வர்ப்ஸ் வரைக்கும் எல்லா டைப்ஸும் நம்ம பார்த்துட்டோம். ஸோ இப்போ லாஸ்ட்டாக பார்க்குறது கன்ஜெக்ஷன், அடுத்து இப்போ பார்க்க போகிறது இன்டர்ஜெக்ஷன். ஸோ இதோட வந்து ஒரு சென்டென்ஸில் என்னென்ன இருக்கணுமோ அது எல்லாமே நம்ம பார்த்து முடிக்க போகிறோம். This is last part. What are interjections அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, நம்மளோட ஃபீலிங்ஸை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணக்கூடிய வேர்ட்ஸை Interjections அப்படின்னு சொல்கிறோம். அதுக்குன்னு தனியாக ஏதாவது மீனிங் இருக்கா அப்படின்னு பார்த்தா இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள், இங்கே கொடுத்துருக்க ஃபோர் சென்டென்ஸை நான் ரீட் பண்ணி காட்டுறேன். Hooray, we have won the match. So சந்தோஷத்தில் நம்ம கத்துறோம், அந்த கத்துற சவுண்டு தான் இங்கே ஹுரே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Alas, the poor dog is dead. இந்த இடத்துல பாருங்கள், அலாஸ் அப்படிங்கிறது நம்மளோட சோகமான ஒரு ஃபீலிங், அதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு அலாஸ் அப்படிங்கிற வேர்டை கொடுத்துருக்காங்க. ப்ரவோ, வெல் ஹிட், இதுவும் வந்து என்கரேஜ் பண்ணுற மாதிரி, நம்ம வந்து ஹாப்பியாக ஒரு சர்ப்ரைஸை வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. Ouch, you have trodden on my foot. இந்த இடத்துல பாருங்கள், அவுச், இது வந்து பெயின் அப்படிங்கிறத ஃபீலிங்கை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய இன்டர்ஜெக்ஷன். ஸோ இந்த மாதிரியான வேர்ட்ஸ் தான் Interjections அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஈஸி டு ரிமெம்பர் தான். மோஸ்ட்லி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஓ அந்த மாதிரி சவுண்ட்ஸ் அதை கூட இன்டர்ஜெக்ஷன்ஸில் வரும். Thanks for வாட்சிங்.